ஹலோ வீவாஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு சனி பெயர்ச்சியை தொடர்ந்து மார்கழி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை அன்றே வைகுண்ட ஏகாதசியும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல வரப்போகிறது. எனவேதான் இந்த ஒரு அபூர்வமான நாள்ல பெருமாளை மனதார நினைத்து கொண்டு பெருமாளை நம்ம வழிபாடு செய்து கொண்டால் சனியினால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையுமே நம்ம போக்கிக் கொள்ளலாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல காகத்திற்கு இந்த ஒரே ஒரு உணவை வைத்துட்டு வந்தா போதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஆயிரம் வருடம் நீங்க தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்து கொண்ட பலனையும் நாளைய ஒரே நாள்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாளைய ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா பெருமாளுடைய ஆசிர்வாதத்தையும் நாம பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயம் இன்னொரு பக்கம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்களையும் நாம குறைச்சிக்கலாங்க. பொதுவாகவே சனி பகவான் என்பவர் நீதிமானாக இருப்பார். அதாவது நம்முடைய வாழ்க்கையில நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இவருடைய பெயர்ச்சி காலத்துல நமக்கு பலன்களானது கிடைக்க கொடுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில நாம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவத்தை குறைப்பதற்காகத்தான் நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா காகத்திற்கு ஒரு சில உணவுகளை வைத்துட்டு பெருமாள் முன்பாக நின்று இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. அத்தனை விதமான சகல விதமான பாவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். பாவங்கள் நீங்கி விட்டாலேயே தன்னால பார்த்தீங்கன்னா சனி பகவான் நமக்கு நல்லதையும் செய்வார். அதனால தான் நாளைய இந்த ஒரு அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக நாளைய தினத்துல காகத்துக்கு உணவு வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யாரு, காகத்திற்கு என்ன உணவு வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. பொதுவாகவே சனிக்கிழமை என்று சொன்னாலேயே அது பெருமாளுக்கு உகந்ததுங்க. அதுவும் மார்கழி மாதம் என்று சொன்னாலும் அது பெருமாளுக்கான ஒரு மாதமாகவே இருக்கின்றது. எனவேதான் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதே ஒரு தனி சிறப்பு கொண்டது. இந்த ஒரு நாளிலேயே பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய மிக மிக அற்புதமான வைகுண்ட ஏகாதசியும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்திருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, தற்போது அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக புதன்கிழமை இருபதாம் தேதி அன்று தான் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியும் நடந்து இருந்தது. அதாவது மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நுழைந்து இருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சி நிகழ்ந்த அடுத்த சனி அன்றே, அதாவது தொடர்ச்சியாக அந்த சனிக்கிழமை அன்றே இந்த ஏகாதசியும் வந்திருக்கிறது ஒரு தனி சிறப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே தான் இந்த ஒரு நன்னாளில் நம்ம பெருமாளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் பாதிப்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வருடங்கள் மொத்தம் அறுபது இருக்குங்க. அதுல ஒன்று தான் இந்த விகாரி வருடம். எனவே தான் இந்த ஒரு விகாரி வருடத்துல கிட்டத்தட்ட அறுபது வருடத்திற்கு பிறகு இந்த விகாரி வருடத்துல மீண்டும் இது போன்ற ஒரு சம்பவமானது பார்த்தீங்கன்னா நடந்து இருக்குங்க. ஸோ இதனால தான் நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மூன்று ராசிக்காரர்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் மகர ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைய தினத்துல பரிகாரம் செஞ்சுக்கோங்க. எல்லா ராசியினருமே இந்த விஷயத்தை செய்யணும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கட்டாயமாக இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே சின்ன சின்ன பாதிப்புகளானது இந்த சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகுது. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காகத்தான் நீங்க கட்டாயமாக செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா நீங்க உணவு வச்சுட்டு வரணும். காகத்திற்கு உணவு வச்சுட்டு வருவது எளிமையான விஷயம்தான். ஆனா அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதாவது காகத்திற்கு உணவு வைக்கும் போது நீங்க குளித்து முடித்து சுத்தபத்தமாக இருக்கணுங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம சமைத்த உணவை காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த உணவை பார்த்தீங்கன்னா நாம சாப்பிடணும். ஒரு சிலர்லாம் என்ன பண்றீங்கன்னா நீங்க வந்து தட்டில் சாதத்தை போட்டுட்டு சாப்பிட்டு உங்களால் சாப்பிட முடியாத மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் நீங்க காகத்திற்கு வைக்கிறீங்க. இது போன்ற தவறுகளை செய்யவே கூடாது. அதாவது மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை குருவிகளுக்கு கூட வைக்கலாம், ஆனால் காகத்திற்கு மட்டும் நீங்க வைக்கவே கூடாதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க சமைத்த உடனேயே சாதத்தை எடுத்துட்டு அதுல கொஞ்சமா எள்ளையும் கலந்துட்டு அந்த எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று விதமான பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். காரணம் என்னன்னா சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காகம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னா கருப்பு. அது அதுலேயும் அவருக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளுங்க. ஸோ இப்படி எல்லாமே சனி பகவானுக்கு உரியதை நம்ம சனிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நம்ம வைத்துட்டு வருவதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி இல்லையா? அதாவது ஆயிரம் வருடம் நாம விரதம் இருந்து அந்த பெருமாளை வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே நாள்ல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்களே நினைச்சுக்கோங்க, நாளைய நாள் எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருந்தா இது போன்ற வாக்கியங்களை சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத. அது மட்டும் கிடையாதுங்க, நாளைய நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களையும் நம்ம வழிபாடு செய்து கொண்ட பலனானது கிடைக்குமாம். அதாவது காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமாக நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் காகத்துடைய ரூபத்துல வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ரொம்ப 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 சிம்பிளுங்க. காகத்துக்கு எள் கலந்த உணவை வச்சிடுங்க. அதே போல மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா பெருமாளை வீட்டிற்குள்ள அழைத்துடுவாங்க. அதாவது நல்ல சக்தியை வீட்டிற்குள்ள அழைத்துட்டு வரணும். தெய்வீக கலாச்சமானது நம்முடைய வீட்டிற்கு இருக்கணும் இல்லையா? அதற்கு பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணியில இருந்து ஆறு நாற்பது மணி வரையிலான இந்த பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நீங்க அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. வீடுகளில் நிச்சயமாக நீங்க நினைச்சது நடக்குங்க. பெருமாள் உங்களுக்கு முன்பாக இருப்பதாக நினைத்து கொண்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு நீங்க பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. முக்கியமாக அந்த மூன்று ராசிக்காரர்கள் கட்டாயமாக நாளைய தினத்துல செஞ்சிடுங்க. விஷ்ணு பகவான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் எல்லா தெய்வத்துடைய அருளாசியும் முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய ஆசிர்வாதத்தை பெறுவதற்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் தேவை. முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் தேவை அப்படின்னா அதற்கு நாம காகத்திற்கு சாதம் வைக்கணுங்க. காகத்துக்கு சாதமும் அதே போல ஒரே ஒரு விளக்கையும் பார்த்தீங்கன்னா மறக்காம ஏற்றிடுங்க. இந்த ஒரு அருமையான தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியிலையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நாளைய தினத்துல இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொள்ளட்டும். அதாவது சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய சனி வைகுண்ட ஏகாதசியாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை குறைத்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு அபூர்வமான நாளாக அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளுடைய ஆசி கிடைக்கும். சனியுடைய கோபம் உங்கள் மீது இருக்கக்கூடியது தீர ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இந்த நேரத்துல தங்களுடைய வேலைகள்ல ஆச்சரியமான முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால கும்பராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. அது மட்டும் கிடையாது, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கலவையான சுமாரான பலன்கள் தான் கிடைக்க போகுது அப்படிங்கிற காரணத்தால தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது செய்வதாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செய்யணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரம் காட்ட வேண்டாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு சுமாரான லாபம் தான் கிடைக்கும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா நாளைய இந்த ஒரு அபூர்வமான நாளில் அந்த பெருமாளை வழிபாடு செய்து கொண்டு காகத்திற்கு சாதத்தை வச்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தற்போது மகர ராசிக்காரர்களுமே ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அப்போது தான் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில நல்லது நடக்கும். ஏன்னா தற்போது உங்களுக்கு பாதசனி நடந்து கொண்டு இருப்பதால் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டுங்க.
அதே போல எந்தவித பிரச்சனையாக இருந்தாலுமே பேசி சமாளித்து கொள்வது நல்லதாக இருக்குங்க. அதே போல நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமும் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கு. இருந்தாலுமே எது வாங்குவதாக இருந்தாலும் நிறுத்தி பொறுமையாக யோசித்து முடிவு எடுப்பது இன்னும் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ மறக்காம நீங்களும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல பரிகாரம் செஞ்சுக்கோங்க. உங்களுக்குமானது நல்லதானது நடக்க கொடுங்க. மேலும் சனியுடைய இயக்கமானது கடகம் மற்றும் விருச்சகத்தை பாதிக்கும் என்பதால அடிக்கடிகள் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதாலையும் நீங்களும் கவனமாக இருந்துக்கோங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் நாளைய தினத்துல இந்த விஷயத்தை செய்யுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களும் கட்டாயமாக நீங்க செய்தே ஆக வேண்டும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.